திமுக ஆட்சி பொறுப்பேற்ற இரண்டாயிரத்து இருபத்தொன்று இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டில் நான்கு புள்ளி எட்டு ஆறு லட்சம் கோடி ரூபாயாக இருந்த தமிழக அரசின் கடன் தொகை மார்ச் இரண்டாயிரத்து இருபத்தைந்துக்குள் எட்டு புள்ளி மூன்று மூன்று லட்சம் கோடி ரூபாயாக உயரும் என கணிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது கடந்த நான்கு ஆண்டுகளில் மட்டும் சுமார் மூன்று புள்ளி ஐந்து லட்சம் கோடி ரூபாயை கடனாக தமிழக அரசு வாங்கியுள்ளது. இதே நிலை தொடர்ந்தால் தமிழகத்தின் கடனளவு விரைவிலேயே பத்து லட்சம் கோடியை தாண்டும் எனவும் தகவல் வெளியாகியுள்ளது. தமிழக அரசின் மூலம் ஈட்டப்படும் வருவாயை விட செலவினங்கள் அதிகரித்து வருவதே கடன் அதிகரிப்பதற்கான முக்கிய காரணமாக கூறப்படுகிறது. இரண்டாயிரத்து பத்து இரண்டாயிரத்து பதினோராம் ஆண்டில் இரண்டாயிரத்து எழுநூற்று இருபத்தி ஏழு கோடி ரூபாயாக இருந்த வருவாய் பற்றாக்குறை அடுத்த மூன்றாண்டுகளில் படிப்படியாக அதிகரித்து இரண்டாயிரத்து பதினான்கு இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டில் ஆறாயிரத்து நானூற்றி ஏழு கோடியாக உயர்ந்திருக்கிறது. இரண்டாயிரத்து பதினாறு இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு வருவாய் பற்றாக்குறை இருமடங்கு அதிகரித்து பதினோராயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தைந்து கோடியாக இருந்த நிலையில் அடுத்தடுத்த ஆண்டுகளிலும் தொடர்ந்து அதிகரித்துக் கொண்டே இருந்தது. இரண்டாயிரத்து இருபது இரண்டாயிரத்து இருபத்தி ஓராம் ஆண்டில் கொரோனா பரவல் காரணமாக உலக பொருளாதாரமே பெரும் பாதிப்பை சந்தித்துக் கொண்டிருந்த காலகட்டத்தில் தமிழக அரசின் வருவாய் பற்றாக்குறை பன்மடங்கு அதிகரித்தது. அதாவது இதுவரை இல்லாத அளவிற்கு அறுபத்தி இரண்டாயிரத்து முன்னூற்றி இருபத்தைந்து கோடி ரூபாயாக தமிழக அரசின் வருவாய் பற்றாக்குறை உயர்ந்தது. அடுத்தடுத்த ஆண்டுகளில் கோவிட் தொற்று பரவல் குறையத் தொடங்கிய பின்னரும் தமிழக அரசின் வருவாய் பற்றாக்குறையில் பெரிய அளவிலான மாற்றம் ஏற்படவில்லை. இரண்டாயிரத்து இருபத்தொன்று இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டில் நாற்பத்தாறாயிரத்து ஐநூற்று முப்பத்தி எட்டு கோடியாகவும், இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டில் முப்பத்தாறாயிரத்து இருநூற்று பதினைந்து கோடியாக குறைந்த வருவாய் பற்றாக்குறை இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டில் மீண்டும் நாற்பத்தைந்தாயிரத்து நூற்று இருபத்தி ஒரு கோடியாகவும், இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டில் நாற்பத்தொன்பதாயிரத்து இருநூற்று எழுபத்து ஒரு கோடியாகவும் அதிகரித்தது. வருவாய் பற்றாக்குறையை போக்கி கடன் சுமையை குறைப்போம் என வாக்குறுதி அளித்து ஆட்சிக்கு வந்த திமுக தற்போது கடன் சுமையை மேலும் மேலும் அதிகரித்துக் கொண்டே செல்வதாக பொருளாதார வல்லுநர்கள் கருத்து தெரிவிக்கின்றனர். தமிழக அரசின் கடந்த ஆண்டு மொத்த பட்ஜெட் தொகை நான்கு லட்சத்து பனிரெண்டாயிரம் கோடி ரூபாயாக இருந்த நிலையில் அதில் நாற்பத்தொன்பதாயிரம் கோடி ரூபாய் வருவாய் பற்றாக்குறை ஏற்பட்டுள்ளது. இந்த வருவாய் பற்றாக்குறை அதிகரிப்புக்கு தமிழக அரசு சார்பாக குடும்ப தலைவிகளுக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் வழங்கும் மகளிர் உரிமைத் தொகை திட்டம் முக்கிய காரணமாக கூறப்படுகிறது.
மேலும் தமிழக மின் வாரியத்தின் கடனை செலுத்துவதற்காகவும் போக்குவரத்து ஊழியர்களுக்கு நிலுவையில் உள்ள பணப்பலன்களை வழங்குவதற்காகவும் மானியம் வழங்குவதற்காகவும் அதிக அளவிலான நிதி ஒதுக்கப்படுவது வருவாய் பற்றாக்குறை அதிகரிக்க ஒரு காரணமாக கூறப்படுகிறது. மேலும் ஆண்டுதோறும் எதிர்பாராத வகையில் ஏற்படும் மழை, வெள்ளம், புயல் போன்ற இயற்கை பேரிடர்களுக்கும் அதிக அளவிலான நிதியை ஒதுக்கி மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகளில் ஈடுபட வேண்டிய கட்டாயமும் மாநில அரசுக்கு ஏற்பட்டுள்ளது. அதே நேரத்தில் முந்தைய ஆண்டுகளில் பெறப்பட்ட பொது கடனுக்காக செலுத்த வேண்டிய வட்டித் தொகையும் ஒவ்வொரு ஆண்டும் தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு அறுபத்து மூன்றாயிரம் கோடி ரூபாய் வட்டி கட்டுவதற்காக ஒதுக்கப்பட்ட நிலையில் இரண்டாயிரத்து இருபத்தைந்து இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டில் அது எழுபதாயிரம் கோடி ரூபாயாகவும் இரண்டாயிரத்து இருபத்தாறு இரண்டாயிரத்து இருபத்தி ஏழாம் ஆண்டில் எழுபத்தாறாயிரம் கோடியாகவும் உயரும் சூழல் ஏற்பட்டுள்ளது. தமிழக அரசால் ஒதுக்கப்படும் மொத்த பட்ஜெட்டில் சுமார் இருபது சதவிகிதம் நிதி வட்டி கட்டுவதற்காக மட்டுமே செலவிடப்படுவதாகவும் புகார் எழுந்துள்ளது. ஆனால் தமிழக அரசு வாங்கியிருக்கும் அனைத்து விதமான கடன்களும் மத்திய அரசின் பதினைந்தாவது நிதிக்குழு நிர்ணயிக்கும் அளவுக்குள்ளாகவே இருப்பதாக தமிழக அரசு விளக்கமளித்துள்ளது. பத்தாண்டுகளுக்கு பிறகு ஆட்சிக்கு வந்த திமுக தமிழக அரசின் நிதிநிலை குறித்து வெள்ளை அறிக்கை வெளியிட்டதோடு நிதிநிலையை சீரமைக்க உலகளவிலான பொருளாதார வல்லுநர்களை கொண்டு குழு அமைத்த நிலையில் தமிழக அரசின் வருவாயை பெருக்குவதற்கோ பற்றாக்குறையை குறைப்பதற்கோ எந்தவிதமான ஆக்கப்பூர்வ நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்பதையே கடந்த கால செயல்பாடுகள் உணர்த்துகின்றன.